Hi guys, welcome to Kavitha Suresh. இன்னைக்கு நானும் என்னோட பொண்ணும் என்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தப்போ nursery garden பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப நாளாகவே மாடி தோட்டத்தில் pichchi செடி வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எதுக்காக அப்படின்னா எனக்கும் என்னோட பொண்ணுக்கும் ஃப்ளவர் வாங்குற செலவு மிச்சமாகும் அப்படின்றதுக்காக தான். நிறைய சின்ன pichchi இருந்துச்சு, தென் பெரிய pichchi இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெரிய pichchi வந்து ரேட்டு கேட்டப்போ ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க. இருந்தாலும் பெரிய pichchi எல்லாமே பார்த்தேன். அதில் நிறைய மொட்டு இருந்தது, நல்லாவே இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. பெரிய pichchi நல்லா இருந்தது, சின்ன pichchi நல்லாவே இருந்தது. நான் வாங்கினது சின்ன pichchi தான். நானும் என்னோட பொண்ணும் எல்லா எல்லா ஃப்ளவர்ஸையும் ரசிச்சுட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா முல்லை செடியாக இருக்கட்டும், முல்லை செடி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எல்லா செடியிலையுமே மொட்டு இருந்துச்சு, ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா அடினியம் அரேபிக்கம்ங்கிற ஒரு அழகு செடி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்குறவே பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. அதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு எல்லா செடியுமே ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போயிடலான்னு தான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பட் எல்லாமே ரொம்ப ரேட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி ரொம்ப நல்லா இருக்குதுல்ல. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கலர்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருந்துச்சு. இங்கே பார்க்க நீங்களே நீங்களே இந்த வீடியோவில் பார்க்குறீங்க எவ்வளோ மாடல் இருக்குது அப்படின்றது. அதுக்கப்புறமா ரோஸ் செடி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் செடியில் நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. என்னென்னலாம் இருந்துச்சுன்னா காஷ்மீர் ரோஸ் இருந்துச்சு, நாட்டு ரோஸ் இருந்துச்சு, செவன் டேஸ் ரோஸ் இருந்துச்சு, பன்னீர் ரோஸ் இருந்துச்சு, பட்டன் ரோஸ் இருந்துச்சு, பிரிட்டிஷ் ரோஸ் இருந்துச்சு. இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ரோஸ் செடி நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்து ரசிச்சுட்டு நானும் பொண்ணும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.